தமிழகத்தில் உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை. சர்வதேச சந்தையில் இன்று இருபத்து நான்கு கேரட் சுத்த தங்கத்தின் விலை வெகுவாக உயர்ந்து கொண்டுள்ளது. நேற்று நூற்று அறுபத்து மூன்று புள்ளி இருபத்தி எட்டு அமெரிக்க டாலராக இருந்த ஒரு கிராம் இருபத்து நான்கு கேரட் சுத்த தங்கத்தின் விலை இன்று நூற்று அறுபத்தி ஏழு புள்ளி எண்பத்து ஒன்பது அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை உச்சம் தொட்டதாலும் அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பில் ஏற்பட்ட சிறிய மாற்றத்தாலும் தமிழக சந்தையிலும் தங்கம் விலை இன்று உயர்வு கண்டுள்ளது. வரலாறு காணாத உச்சத்தில் இருக்கும் தங்கம் விலை. இன்றைய விலை நிலவரம். நேற்று பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஆபரண தங்கம் இன்று கிராமுக்கு முன்னூற்று எழுபது ரூபாய் அதிகரித்து பதினைந்தாயிரத்து முன்னூற்று முப்பது ரூபாய்க்கு இன்று விற்கப்படுகிறது. நேற்று ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் சவரனுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த நான்கு நாட்களாக சர்வதேச சந்தையில் வெள்ளி விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. வெள்ளியின் விலை இன்று உயர்வு. நூறு கிராம் ஆயிரத்து முன்னூறு ரூபாய் கூடி நாற்பதாயிரம் ரூபாயாக உள்ளது. ஒரு கிலோ வெள்ளியை வாங்க இன்று நான்கு லட்சம் ரூபாய் செலவிட வேண்டியிருக்கும். உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற Subscribe பண்ணுங்க.